B P one eighty, B P ரத்த அழுத்தம் நூற்றி எண்பதுன்னு தமிழில் வச்சுக்கலாம். என்னங்க தமிழில் நிறைய சப்சிடி கொடுக்குறாங்க, அதையும் தாண்டி நிறைய சலுகையெல்லாம் கொடுக்கும்போது தமிழில் பேர் வைக்கலன்னு நிறைய தமிழ் ஆர்வலர்கள் நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. என்ன காரணம்னா தமிழை அழிச்சு விடாமல் ஒழிச்சு டைட்டில் வச்சதுனால ஒன்றும் இல்லை, அவர்கள் பக்கம் பார்க்கணும். யார்? நம்மளுடைய திரைப்பட தயாரிப்பாளர்கள் அது பக்கம். என்னென்னா முந்தி வந்து தேட்டரிக்கல் மட்டும்தான், தேட்டரில் மட்டும்தான் பண்ணலாம். இப்போது நிறைய ஓடிடியில் வெளியிட வேண்டியிருக்கு. ரெண்டாவது வந்து இதில் கொடுக்க வேண்டியிருக்கு. நிறைய ஓடிடி, சேட்டலைட்டு, உலக தமிழர்கள் உலக நாடுகளில் கொடுக்க வேண்டியிருக்கு. அதை இப்போ படம் பண்ணும்பொழுது எல்லாத்தையும் தெளிவாகவே செஞ்சிடறாங்க. இதை செஞ்சிடறாங்கன்னா வச்சு செய்கிறதில்ல, தெளிவாகவே கொடுக்கும்போது என்னென்னப்பா செய்யணும் அதுதான் அதில் பண்ணுறேன். இப்போ என்னங்க பிபி ஒன்றே இல்லை என்னங்க, அது நிறைய கடமை தவறாத ஜட்ஜஸ்ஸு, கடமை தவறாத அட்வொகேட்ஸு, கடமை தவறாத இதெல்லாம் பா இன்ஸ்பெக்டரு, அந்த விஏஓ எல்லாம் கூட பார்த்துட்டோம். இப்பொழுது கடமை தவறாத ஒரு அரசு மருத்துவர், அது ஒரு பெண் மருத்துவர், அவரை பற்றியான கதை என்னங்க. ஆளானிய சடன் வந்து இங்கேருந்து ஒரு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அப்புறம் அடுத்தாப்புல ஒரு பெண் வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு கர்ண கொடூரமாக நடக்குது. ஒரு டூ வீலரில் போகிற ரோடு ஆக்சிடென்ட், ஒரு பெண்ணு இறந்து விடுகிறார். அந்த இறந்து விட்டோடனே ஒரு வயசு பொண்ணு, அந்த கொண்டு போஸ்ட்மார்ட்டம் கொண்டு வராங்க. போஸ்ட்மார்ட்டம் கொண்டு வந்தாக்கா போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுன்னு அந்த பெண்ணுடைய அப்பா சொல்கிறார். யார்? பாக்கியராஜ் வந்து பெண்ணோட அப்பாவை பண்ணுறாரு. பண்ணவே கூடாது, என் பொண்ணை அறுத்து கூறு போட்டுருவாங்க, அதுவாக்கம் இதுவாக்கம் அதுன்னு அடாவடி பண்ணுறாரு. செல்வாக்கு மிக்க மனிதர். செல்வாக்கு மிக்க மனிதர்னா உள்ளூர் அரசியல்வாதிகள், உள்ளூர் ரவுடி, அவர்களாம் பெரிய ஹெல்ப் பண்ணவர், நிறைய அட்வைசஸ்லாம் கொடுத்தவர். இந்த இதான் சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் பண்ணக்கூடாதுன்னுங்கிறாங்க. ஒரு பொன்னேரிங்கிறது ஒரு இன்சிடெண்ட்டாக வச்சுருக்காங்க. நம்ம சென்னைக்கு பக்கத்தில் இருக்க பொன்னேரி அரசு மருத்துவமனையில் ஒரு பெண் மருத்துவர் வேலை செய்கிறார். இந்த பாருங்க, அது போலீஸ் வந்து சின்சியராக தன்னுடைய கடமையை கழிச்சிட்டாங்க. என்ன ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க. என்னாச்சு, போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவதற்குள்ள டிமாண்ட் கொடுப்பாங்க. எப்பொழுதுமே ஒரு இயற்கை மரணம் இல்லாமல் வேறு மரணம் இருந்தால் கொடுத்துட்டு போயிடறாங்க, சந்தேக மரணம்.
அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ண போனால் அந்த உள்ளூர் ரவுடி இல்லை, பக்கத்தில் சென்னையில் உள்ள திருவொற்றியூர் என்னமோ அந்த மீனவர் பகுதினாக்கா எப்போதும் வன்முறையாளர்களாகவே அந்த காலத்தை இந்த காலம் சித்திக்கிற சித்தரிக்கிறாங்க. இது தவிர வந்து நார்த் மெட்ராஸில் இன்னும் கொடுமைக்காரர்களாக பண்ணுறாங்க. அது மீனவர்னா அவர் யார் வேணாலும் வெட்டுவார், குத்துவார், போட்டில் கொண்டு போய் கடத்திட்டு போய் பண்ணுவாருங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஓகே, இது ஏதாவது ரவுடின்னு காமிக்கிறப்போ கிட்டத்தட்ட உள்ள ஏதோ சென்னைக்கு மட்டும்தான் படம் பண்ணுற மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு படமே இல்லைங்கிற மாதிரி பண்ணுறாங்க. அது காலப்போக்கில் மாற்றிக்கணும், மாற்றிடுவாங்க. ஆனால் அந்த பெண் அந்த பெண் மருத்துவர் முடியாது சார், எனக்கு வந்தாச்சு, அது நான் பண்ணியே ஆகணும், பண்ணி தான் ஆகணும், என்னுடைய டியூட்டியை நான் பண்ணுறேன். காவல்துறை, உள்ளூர் காவல்துறை விட்டு மிரட்டுறாங்க. சார் உங்கள் டியூட்டியில் இந்த ஒரு இது வருது, ஒரு இந்த பெண்ணு ஏதோ ஒரு இது வருது, டெலிவரி வந்து பார்க்குறீங்களான்னு கேட்குறாரு. நல்ல ஒரு அழகான ஒரு யார்கிட்ட இன்ஸ்பெக்டர், என்னம்மா விளையாடுறீங்களான்னு. ஆமாம், உன் டியூட்டியில் நான் தலையிடல, அது மாதிரி யார் டியூட்டிலையும் தலையிடக்கூடாது, ப்ளீஸ் மூடிக்கிட்டு போ. அவர் வந்து உள்ளூர் ஜாயிண்ட் டைரக்டரு, அதனுடைய மருத்துவ பணிகளுடைய அந்த மாவட்டத்துடைய ஜாயிண்ட் டைரக்டரு சொல்கிறாரு, சார் என்னால் முடியாது, யார் டியூட்டி பண்ணாமல் இருக்க முடியாது. அடுத்து அடுத்து டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எங்கள் டிஎம்எஸ் கேம்பஸில் அவரு சொல்கிறாரு, முடியாது சார். அந்த பெண்ணு இளம் பெண், ஒரு அரசு மருத்துவர். அடுத்து தானியா ரவிச்சந்திரன் தான் அதை கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்து செக்ரட்டரி யார், ஹெல்த் செக்ரட்டரி, அந்த துறையில் உள்ள இதுபடி அந்த வரிசைப்படி கேட்குறாங்க. அது மந்திரியே கேட்குறாரு முடியுமான்னு. மந்திரியை வந்து அந்த உள்ளூர் தாதா மிரட்டுறான். யார் அந்த இது பண்ணும் பொழுது டேனியல் பாலாஜி தான் அந்த கேரக்டர் பண்ணுறாரு. ஏ என்னது, என்னால தான் மந்திரியான என்னையா பண்ணுறேன்னு அடித்து சாவடிச்சிருவாங்கிறத விட மந்திரியை மிரட்டக்கூடிய அளவு அவ்வளோ கொடூரமான. அவரும் வர்றாரு. வந்துட்டு என்னடி நினச்சிட்டு பின்னிடுவேன், படல எடுத்துருவேன். அடாடா, ஒரு ரவுடி, அது ஒரு தாதா, அது வந்து ஒரு நல்ல பாவம், அவர் அமரராகி விட்டார். அது பெரிய மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி. இப்படி ஒரு கலைஞர்கள் தன் உடம்பையும் பார்த்துக்கணும். நிறைய பிபி ஏறி போகுது, சுகர் ஏறி போகுதுனாக்கா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தால் தான் எதுவும் பண்ண முடியும். அவர் இது தனிப்பட்ட வாழ்க்கை. அப்படி ஒரு பர்சன் இந்த பெண். அப்புறம் காவல்துறைக்கு போகுது. அந்த காவல்துறையுடைய கமிஷனரே வந்து போட்டு போக கொண்டு போய் கழுத்துல மாட்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்படி ஒரு கொடூரத்தை எப்படி இந்த பெண் எதிர்க்கிறார், அவள் அதனால் சந்திக்கக்கூடிய இழப்புகள் என்ன, எப்படி மீண்டு வந்தார் அப்படிங்கிறதா திரைப்படத்தோட கதை. ஏன் இந்த பொண்ணை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாது? அந்த தந்தையாக பாக்கியராஜ், நம்மளுடைய திரைக்கதை மன்னன் பாக்கியராஜ் அந்த பெண்ணுடைய தந்தையாக நடிக்கிறார். அப்புறம் டேனியல் பாலாஜி என்ன செய்யறார், அந்த ரவுடி வந்து எப்போதும் இன்னொரு இடத்துக்கு போகிறப்போ அந்த ரவுடி இன்னொரு ரவுடியை கொண்டு வந்தால் ஒய்ஃபை அழைச்சிட்டு வருதுங்கிற மாதிரி வச்சிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். மொத்தத்தில் இந்த திரைப்படம் ஒரு த்ரில்லர், சஸ்பென்ஸு, ஆக்ஷன் படம். அது பெண் கதாநாயகி நடித்த ஆக்ஷன் பண்ணாமல் ஆக்ஷன் படம். இது குடும்பத்தோடு பார்க்கலாம், எல்லோரும் பார்க்கணும், விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய படம். பாருங்கள். வாழ்த்துக்கள்.
அவனை உள்ள கூப்பிட. வேணாண்டி, எதுக்கு பிரச்சனை? சரோஜாக்கா, அந்த கூட்டு வா. போடா. உட்காரு.
ஐயா, என்ன வாயை பார்த்து நிக்க? கார்பரேட் ஸ்கூல் கக்கூஸ் அடைச்சிக்கிச்சியா? போயா.
எப்படிடா வர முடியும்?
என்னையா சொல்ற?
என் இதயத்தை உள்ள வச்சுட்டு வந்துட்டேன்டா. என்ன பொண்ணுடா அவ, செம்ம.
நாசமா போச்சு. நான் ஹெல்ப் பண்றேன், வந்து நூல் விட்டுக்கோ.